நவி மும்பையில் நடைபெற்ற மகளிர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் தென் ஆப்பிரிக்கா அணிகள் விளையாடிக் கொண்டிருக்கின்றன. டாஸ் வென்ற தென் ஆப்பிரிக்கா அணி முதலில் பவுலிங் தேர்ந்தெடுத்தது. அதைத் தொடர்ந்து இந்தியா பேட்டிங் ஆரம்பித்தது. தொடக்க வீராங்கனை ஷஃபாலி வர்மா அதிரடியாக விளையாடி 87 ரன்கள் அடித்தார். துணை கேப்டன் ஸ்மிருதி மந்தானா 45 ரன்களும், தீப்தி சர்மா 58 ரன்களும் சேர்த்தனர். 50 ஓவர் முடிவில் இந்தியா 7 விக்கெட்டுகளை இழந்து 298 ரன்களை சேர்த்தது. தென் ஆப்பிரிக்கா வெற்றி பெற 299 ரன்கள் எடுக்க வேண்டும். இதில் லாரா வோல்வார்ட் 98 பந்தில் 101 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அதைத் தொடர்ந்து தாஜ்மின் பிரைட்ஸ் 35 பந்துகளில் 23 ரன்கள் எடுத்து ரன் அவுட் ஆனார். இந்திய பவுலர்கள் சிறப்பாக பந்துகளை வீசி அவர்களை ரன் எடுக்காமல் தடுத்தனர். அடுத்தடுத்து விக்கெட்டுகளும் விழுந்தன. இதன் மூலம் 45.3 ஓவர்களில் வெறும் 246 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. ஆல் அவுட் ஆனது. இந்தியா மாபெரும் வெற்றி. முதல் முறையாக மகளிர் உலகக்கோப்பை இந்தியா வென்றது. பாருங்க, எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க. ரோஹித் சர்மா வந்திருக்காங்க.